திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மியான்மரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரிக்கு பிறகு ஏற்பட்ட இராணுவ புரட்சி நிமித்தமாக இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. அதைத் தொடர்ந்து அங்கே இராணுவ ஆட்சி நிலவி வருகிறது. இராணுவ ஆட்சி நிமித்தமாக ஜனநாயகம் பாதிக்கப்படுகிறது என்றும் மட்டுமல்ல அங்குள்ள மனித உரிமைகள் மீறப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவைகளுக்கு மேலாக அங்கு தொடர்ந்து பலவிதமான ஆயுத குழுக்கள் மீது தாக்குதலையும் நடத்தி வருகிறது இராணுவ புரட்சியாளர்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதனால் தொடர்ந்து அங்கே வன்முறைகளும் கலவரங்களும் இரத்தம் சிந்துதலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த நாட்களிலே சாகாயிங் பகுதியிலே ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுகோலில் பதிவான நிலநடுக்கத்திலே மூவாயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமான பேர் உயிரிழந்தது நமக்கு தெரிந்த ஒரு செய்தி. மட்டுமல்ல, தற்போது அங்கே இராணுவம் ஒரு வான்வெளி தாக்குதலை ஏற்படுத்தி மட்டுமல்ல அங்குள்ள கிராமங்களை குறிவைத்து தாக்குதலை நடத்தினபடியினாலே புத்த மடாலயத்தில் தங்கியிருந்த பொதுமக்கள் இருபத்தி இரண்டு பேர், மூன்று குழந்தைகள் உட்பட உயிரிழந்திருக்கிறார்கள். மியான்மரில் தொடரும் இந்த வன்முறை தாக்குதல்கள் நிறுத்தப்பட கர்த்தர் ஒரு சமாதான சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து தேசத்தில் தேசங்களில் நிகழ்கிற வன்முறைகள், தாக்குதல்கள், ரத்தம் சிந்துதலை நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம் அப்பா. தற்போதும் மியான்மரிலே ஏற்பட்டிருக்கிற ஆண்டவரே இராணுவ தாக்குதல்கள் நிமித்தமாக மக்கள் உருக்குலைந்து போய் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை தொடர்ந்து நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம் சுவாமி. இப்பொழுதும் அங்குள்ள இராணுவத்தினர் ஏற்படுத்தின வான்வழி தாக்குதலில் புத்த மடாலயத்தில் தங்கியிருந்த மூன்று குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வன்முறைகள் நிமித்தமாக தொடர்ந்து மியான்மரிலே அசாதாரண சூழ்நிலை நிலவி வருகிறது என்றும் ஆண்டவரே இந்த வன்முறைகள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிற இந்த செய்தியை நாங்கள் அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த மியான்மர் பகுதியிலே ஆண்டவரே பொதுமக்கள், குறிப்பாக கிராமங்கள் பாதிக்கப்படுகிறது என்பதை நாங்கள் அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம்.
கிராமங்களை குறிவைத்து அவர்களை அழிக்கும்படி போராடுகிற வன்முறையை, இரத்த சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கீழ் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இராணுவத்தினரால் ஆண்டவரே, இராணுவத்தினரால் ஏற்படுகின்ற இந்த கொடூர ஆட்சியும் கொடூர தாக்குதலும் நிறுத்தப்பட்டு ஒரு சமாதான சூழ்நிலையை நீங்கள் உண்டு பண்ணி கொடுக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஒரு சமாதான சூழ்நிலையை ஏற்படுத்தி ஆண்டவரே அங்குள்ள மக்கள் சுபிட்சமாக வாழ நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மக்களுக்கு தேவையான ஆண்டவரே ஒவ்வொரு அடிப்படை தேவைகளும் சந்திக்கப்பட, பட்டினியினால் பசியினால் சாகிற ஜனங்கள் ஆண்டவரே தகப்பனை போஷிக்கப்பட, பாதுகாக்கப்பட ஆண்டவரே இந்த இராணுவ ஆட்சி நீங்கி நல்ல ஒரு சமாதான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.